மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மேடம், இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
Happy Independence Day.
Madam, இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ லாஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீக்ல இருந்து இப்போ வரைக்கும் தூய்மை பணியாளர்கள் வந்து ஒரே போராட்டத்தில் ஈடுபட்டுட்டு இருந்தாங்க. அதாவது அவங்களுடைய பணியை வந்து நிரந்தரம் கோரி சென்னையில் வந்து ரிப்பன் மாளிகையில் போராட்டம் நடைபெற்றுக்கிட்டு இருந்தது. அதை பற்றிய தகவல் என்ன madam?
First of all அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க, ரொம்ப நன்றி. இன்னும் யாரெல்லாம் நம்மளோட சேனல் AV Nellai மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, ஓகேவா? ஸோ இப்போ நம்ம விஷயத்துக்கு போலாம். தூய்மை பணியாளர் ஒரு கடந்த ஒரு 12-15 நாளா போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ரீசெண்டா பாத்தீங்க அப்படின்னா அவங்கள வந்து இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ காவல்துறையினர் வந்து அரெஸ்ட் பண்ணி அவங்க கூட யாரெல்லாம் சப்போர்ட்டுக்கு நின்னாங்களோ எல்லாரையும் சேர்த்து இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களோட கோரிக்கை அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து இப்ப பிரைவேடைசேஷன் ஆக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இது துப்புரவு பணியாளர் அந்த இதை வந்து கான்ட்ராக்ட் பேஸ்ல இது பண்ணணும்னு சொல்லி கவர்மெண்ட்ல ஒரு முடிவு எடுக்கிறதா ஒரு தகவல். ஸோ அதுக்கு வந்து அப்போஸ் பண்ணி இந்த மாதிரி எங்களுக்கு வந்து கான்ட்ராக்ட் பேஸ்டு விடாதீங்க, அது மட்டும் இல்ல பணி நிரந்தரம் தாங்க, எங்களுக்கு வந்து கொஞ்சம் ஊதிய உயர்வும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட தரப்புல வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. சோ இது பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆட்சின்னு மட்டும் இல்லைங்க, எல்லா ஆட்சியிலையும் இதுதான் நிலவரம். ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க சளைச்சவங்களே கிடையாது. தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரை அவங்க தலையெழுத்து வந்து இப்படி வந்து ஒவ்வொருத்தர்கிட்டயும் போராடிதான் அவங்களோட உரிமைகளை வாங்கணும்ட்டு இருக்கு, தலையில எழுதி இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, இந்த மாதிரி உழைப்பாளர்களுக்கும் மரியாதை இல்ல, இந்த மாதிரி படித்த பட்டதாரிகளுக்கும் மரியாதை இல்ல. எந்த ஃபீல்டுல போராட்டம் இல்ல சொல்லுங்க? போராட்டம் இல்லாம சுமூகமா நம்ம தமிழ்நாடு எந்த ஒரு ஃபீல்டுல நிம்மதியா இருக்கு சொல்லுங்க மக்கள்? எந்த ஒரு ஃபீல்டுமே இல்ல. இங்க இந்த மாதிரி துப்புரவு பணியாளர்கள், டாஸ்மார்க் ஊழியர்கள், அப்புறம் அது என்னது நம்மளோட டெட்டு ஆசிரியர்கள், படித்தவர்கள், உழைக்கின்ற வர்க்கம், படிக்கின்ற வர்க்கம், படித்து முடித்த பட்டதாரி வர்க்கம் எல்லாமே போராட்டமா தான் இருக்கு. சோ இந்த சூழ்நிலைக்கெல்லாம் எப்பந்தான் ஒரு விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னு இன்னுமே மக்களுக்கு ஒரு புரியாத புதிராவே இருக்கு.
இல்ல, இப்போ இது பட்டதாரி ஆசிரியர்களை பொறுத்தளவுல அதுவும் அதே மாதிரி போராட்டம் வந்து ரொம்ப நடத்தியிருந்தாங்க. ஸோ டெட்டு பாஸ் பண்ணி 2013லயே பாஸ் பண்ணி இப்போ வரைக்கும் யாருக்குமே போஸ்டிங் போடலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுவும் இல்லாம ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்தப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் ஆசிரியர் நியமன தேர்வு அப்படிங்கிறது ஒரு ரெண்டாவது எக்ஸாமும் அட்டன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. ஸோ அதே நிலைமை தான் இவங்களுக்கும் ஏற்பட்டிருக்கா மேடம், தூய்மை பணியாளர்களுக்கும்?
தூய்மை பணியாளருக்கும் அந்த மாதிரிதான். வரிசையா என்ன சொல்றது, கவர்மெண்ட் வந்து எந்த ஒரு இதுவுமே கேட்காம அவங்களோட கோரிக்கைகளை வைக்க வைக்க வலுவிழந்துதான் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளோட ஆசிரியர் இதுல பாருங்க, 2013ல பாஸ் ஆனவங்களுக்கே போடல, அதுக்குள்ள அடுத்தடுத்த தேர்வு எதுக்கு? அப்ப இது வந்து கவர்மெண்ட் வந்து ஸ்கேம் பண்ணுதுங்க.
பப்ளிக்கா இது வந்து ஒரு ஆத்தரைஸ்டு ஸ்கேமா பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒருத்தருக்கு 600ல இருந்து 700 ரூபாய் வரை அப்ளை பண்ணும்போது சார்ஜ் பண்றாங்க. அது மட்டும் இல்ல, வருஷா வருஷம் எல்லாருமே அப்ளை பண்ணிட்டு தான் இருக்காங்க. எழுதுனவங்க, எழுதாதவங்க, பாஸ் ஆனவங்க, பாஸ் ஆகாதவங்க. ஒருவேளை மார்க் கூடயாவது நமக்கு இந்த தடவை ஒரு மார்க் கூடுனாவாவது கிடைச்சிராதா, இந்த தடவை கொஞ்சம் அதை விட நல்லா படிச்சு எடுத்துட முடியாதா அப்படிங்கிற ஒரு பட்சத்துல ஆசிரியர்கள் வந்து போராடிக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி நம்ம தூய்மை பணியாளர்களும் இப்ப பாருங்க போராட்டத்தை வலுப்படுத்தி இருக்காங்க. இந்த மாதிரி அவங்களோட நான் இப்போ என்ன சொல்ல வரேன், ஒரு 2 நாள் நம்ம வீட்டு குப்பையே அப்படி நீங்க வந்து டிஸ்போஸ் பண்ணாம வீட்டுல போட்டிருந்தீங்களா, வீட்டுல உங்களால இருக்க முடியுமா? ஒரு 2 நாள் குப்பை சேர்ந்தாலே அவ்வளோ தூரம் நம்மளால இருக்க முடியல. சோ இவங்க வந்து நம்ம எல்லா வீட்டுல உள்ள குப்பைகளை, எத்தனை நாளான குப்பைகளை அவங்க வந்து கிளீன் பண்ணி எவ்வளவு ரிஸ்க் எடுத்து அதுல எவ்வளவு தூரம் பாக்டீரியா வைரஸ் எல்லாம் எவ்வளவு அஃபெக்ட் ஆகும் தெரியுமா? அவங்களுக்கு சுகாதாரத்துக்கு நம்ம சுகாதாரமா இருக்கணும், நம்ம சுத்தமா இருக்கணும்னு தானே அவங்க அந்த கழிவுகள் எல்லாம் அள்ளிட்டு இருக்காங்க. அவங்களுக்குன்னு ஒரு நல்ல நல்ல விஷயம் பிறக்காதா, அவங்களுக்குன்னு ஒரு நல்லது பண்ணாதா கவர்மெண்ட் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துலதான் இப்போ நிறைய சமூக ஆர்வலர்களும் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நிக்கிறாங்க. சோ இது வந்து எது எவ்வளவு தூரம் போகும்னு தெரியல. அடுத்தடுத்த அப்டேஷனை நம்ம என்னன்னு தகவல் தெரிஞ்சு நமக்கு வந்து மக்கள் கிட்ட வெளிப்படுத்தலாம்.
மேடம், இப்போ வந்து இதை வந்து தனியார் மயமாக்குறதுனால என்ன டிமெரிட்ஸ்லாம் இருக்கு இதுல?
தனியார் மயமாக்கணும்னா என்னது, இப்போ எல்லாம் டெய்லி குப்பை இது பண்ண வராங்க. சோ தனியார் மயமாக்குனா அவன் கையில வந்து அவன் ரூல் போயிரும் பிரைவேடைசேஷன்ல. சோ நம்ம வந்து இப்போ வந்து கவர்மெண்ட் கொஞ்சம் பயந்து பயந்து அடுத்த எலெக்ஷன் வருது, அடுத்த ஆட்சி மாறிடும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துல எல்லா கவர்மெண்ட்டுமே, ஒரு கவர்மெண்ட் மட்டும் இல்ல. சோ இதுலயாவது நம்மள பணி கரெக்டா இருக்கணும். ஏன்னா நாடு வந்து சுத்தமா இல்லைன்னா ரொம்ப பெரிய இழுக்குன்னு சொல்லி அதுல கொஞ்சம் கவனமா இருப்பாங்க. இனி பிரைவேடைசேஷன் போயிட்டுனா எந்த கான்ட்ராக்டர்கிட்ட கொடுக்குறாங்க என்ன ஏதுன்னு பொதுமக்களுக்கு தெரியாது. அவன் யாரு என்னன்னு தேடிட்டு அலைய முடியாது. அது மட்டும் இல்ல, அவன் நினைச்சாதான் குப்பையை அள்ளுவான், நினைச்சாதான் தட்டுவான், வாரத்துல 2 நாள் தான் வந்து வாங்குவேன்பான். இல்லைன்னா நீங்களே கொண்டு ஒரு இடத்துல நான் ஒரு கிலோமீட்டருக்குள்ள வைப்பேன், நீங்க கொண்டு வந்து எல்லாம் தட்டிடணும்பா. அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுக்கே வந்து இது பண்ணணும்னா ஸ்பெஷல் சார்ஜஸ் போடுவேன்பான். சோ அதுக்கெல்லாம் நம்ம ஆமஞ்சாமின்னு போட்டாதான் நம்ம வீட்டு குப்பை கிளீன் ஆகும். சோ இந்த மாதிரி நிறைய ரிஸ்க் இருக்கு. அது மட்டும் இல்ல, பிற மாநிலத்தில இருந்து அவன் ரூபா வாங்கிட்டு அவங்களோட குப்பைகளை நம்ம மாநிலத்துல தட்ட வைப்பான். அது மட்டும் இப்போ கேரளா இன்சிடென்ட் நடந்தது, நம்ம மெடிக்கல் வேஸ்ட் எல்லாம் நம்மளோட தமிழ்நாட்டு பார்டர்ல கொண்டு வந்து தட்டி ரொம்ப பிரச்சனையாச்சு. சோ இதாவது கவர்மெண்ட் சார்புல நம்ம வழக்கு தொடரலாம், நம்ம என்னன்னு கேட்கலாம். இப்ப பிரைவேட்ல கொடுத்துட்டு எங்க எங்க எந்தெந்த இதுல கான்ட்ராக்டருக்கு கொடுத்தாங்க என்ன ஏதுன்னு தேடி அலைய முடியுமா? சோ வந்து இது வந்து துப்புரவு பணியாளருக்கு மட்டும் இல்ல, பொதுமக்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு பின்விளைவை வந்து தரும். இந்த விஷயங்கள் டம்பிங் அதெல்லாம் நிறைய இருக்குங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அவன் மெடிக்கல் வேஸ்ட் அது இதுன்னு போட்டு எரிப்பான். ஏன் ஈவன் அங்கங்க கொலை கொள்ளை நடந்து ஆட்களையே போட்டு மற்ற மாநிலத்தில இருந்து வந்து ஏ ரூபா தானே உங்களுக்கு வேணும் தாரேன்னு சொல்லி எரிக்க மாட்டான்னு என்ன இருக்கு? நிறைய விஷயங்கள் இல்ல இல்லீகலா நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பிரைவேடைசேஷனா போச்சு இது அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளோட மணல், இந்த குவாரி, அது இது கல்குவாரி எல்லாமே இப்படிதானே நடந்துட்டு இருக்கு. நம்மளோட வளங்கள்லாம் போயிட்டே தானே இருக்கு பிரைவேடைசேஷன் போய். சோ இந்த மாதிரி குப்பை விஷயத்திலயும் வந்ததுன்னா இதுவும் பயங்கரமா போய் தமிழ்நாடு இதை விட கேவலமா சீரழிஞ்சு போயிரும்.
இந்த போராட்டம் வந்து இந்த அளவுல நடந்துகிட்டு இருக்கு, தீவிரமா நடக்குது. சோ இதுல அரசோட பங்கு தான் என்ன மேடம்?
அரசோட பங்கு என்ன? அரசு வந்து பார்த்துட்டு பார்க்காதது மாதிரி இருக்கு, கேட்டுட்டு கேட்காதது மாதிரி இருக்கு. நான் என்ன சொல்ல வரேன், இந்த மாதிரி அடிப்படை ஊழியர்களுக்கே ஒரு ஊதியம் கொடுக்க முடியல, அவங்களோட வேலைக்கான ஒரு ஒரு ஊதியத்தை அவங்களுக்கு வழங்க முடியல, பணி நிரந்தரம் செய்ய முடியல அப்படின்னா அப்ப யாருக்கு தான் கொடுப்பீங்க? ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம அஜித்குமார் கேஸ்ல பாருங்க, அப்பாவிய கொன்றிருக்காங்க. முதல்ல வெறும் 7 லட்சம் கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் கோர்ட்டு எல்லாம் இது பண்ணி எடுத்து அதுக்கப்புறம் தான் 25 லட்சம் கொடுத்திருக்காங்க. ஏன் 1 கோடி கொடுத்தா என்ன ஆகுது? அது மட்டும் இல்ல, நம்ம கள்ளச்சாராயத்துல செத்தவங்களுக்கு ஏன் 10 லட்சம்? அவங்க கொழுப்படுத்து குடிச்சிட்டு சாவுறாங்க, வைக்கிறாங்க. சோ அதுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து கருணையின் அடிப்படையில குடிக்கீங்க, பரிதாபப்பட்டு அவங்க குடும்பத்துக்கு தானேன்னு குடிக்கீங்க. அப்ப மத்த குடும்பம்லாம் என்ன? அப்ப உங்ககிட்ட கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தாதான் உங்களோட கஸ்டமரா, உங்களோட கிளைண்டா? அப்ப நாட்டு மக்களை நாட்டு மக்களா பாக்க மாட்டீங்களா? உங்களை வந்து ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறாங்க. அப்ப எல்லாத்துக்கும் உங்களோட பங்களிப்பு கொடுக்கணும்ல பொதுவா. அது ஏன் பார்சியாலிட்டி பாக்குறீங்க? நான் வந்து திருப்பி திருப்பி சொல்றேன், இந்த கவர்மெண்ட்டை மட்டும் நான் சொல்லல, மக்களுக்கு எல்லா கவர்மெண்ட்டும் இப்படிதான் இருக்கு. ஒரு கவர்மெண்ட்டும் யோக்கியமே கிடையாது, நல்ல ஒரு ஒரு இதே கிடையாது இதுவரை நம்ம பார்த்தது. சரியா? எல்லாமே ஊழல் அது இது. ஏங்க சரி, நீங்க வந்து உழைப்பாளர்கள் வயித்துல இப்படி அடிச்சா அது நல்லதா சொல்லுங்க? அப்ப எந்த ஃபீல்டுக்கு தான் நீங்க கொடுப்பீங்க? எந்த மக்களை தான் நீங்க ஆதரிப்பீங்க, அங்கீகரிப்பீங்க? ஒருத்தங்க டெட்டு முடிச்சிருக்காப்ல, சி டெட்டு முடிச்சிருக்காப்ல, சுத்தி சுத்தி எல்லா கவர்மெண்ட் எக்ஸாமும் முடிச்சு சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் வர போயிட்டு வந்திருக்காப்ல. அப்புறம் சை என்னடா இது கவர்மெண்ட் வேலை கிடைக்காது போலயே, சீ போ அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில வக்கீலுக்கு படிச்சுட்டு மக்களுக்காக குரல் கொடுப்போம்னு உட்கார்ந்துருக்காப்ல.
யார் மேடம் அந்த ஆளு?
வேற யாரு, நான் தான்.
ஓகே.
சோ அதனால நம்ம வந்து முட்டி மோதி பார்த்துட்டோம் சார். எல்லா இதுலயும் கவர்மெண்ட் வேலைங்கிறது ஒரு குதிரை கொம்பா இருக்கு. அதுல இந்த ஊழல் அது இது லஞ்சம், தனி திறமைக்கு ஒரு உண்மையான உழைப்புக்கு திறமைக்கு இடம் கொடுக்காத சமுதாயம் இது, அரசாங்கம் இது. இது மட்டும் இல்ல, எல்லா அரசாங்கமும் இப்படிதான் இருக்கு.
இப்போ இந்த அரசு வந்து நிறைய விஷயங்கள்ல வந்து மக்களுக்கு நல்லது பண்ணாலுமே ஒன்று ரெண்டு விஷயங்கள்ல வந்து கான்ட்ரவர்சி தான் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து இன்னும் வரக்கூடிய அடுத்த தேர்தல்கள்ல வந்து இவங்க அவங்கள கரெக்ட் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா புது அரசு அமைஞ்சா அதுவும் ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா?
ஸோ இதெல்லாம் கேட்கும்போது நம்ம தலைவர் வடிவேலு காமெடி தான் ஞாபகம் வருது. இங்கிட்டு பார்த்தா சோனு மலை, அங்கிட்டு பார்த்தா சோனு மலை, சரி பின்னாடி திரும்பி பாப்போமேன்னு பார்த்தா அங்கிட்டும் சோனு மலை. அந்த மாதிரி எந்த ஆட்சி வந்தாலும் மக்கள் நிலைமை இந்த மாதிரி வீதிக்கு வீதி, தெருவுக்கு தெரு, ரோட்டுக்கு ரோடு, இந்த மாதிரி போராட்டம் பண்ணி இந்த உயிரை விட்டு அங்க எங்கேயும் உருண்டு நொந்து நூலாகி அவங்களோட உரிமையை வந்து அப்படிதான் கேட்க வேண்டியதா இருக்கு. இப்போ வருகின்ற ஆட்சியில இதே அரசு வருதா, இல்ல வேற எதுவும் அரசு வருதா, இல்ல புதுசா எதுவும் அரசு வருதா, அப்படி ஏதாவது வந்து அதுவும் மட்டும் இல்ல மக்களுக்கு ஏதாவது நன்மை செய்வாங்களா அப்படிங்கிறத உங்களை மாதிரி நானும் பொறுமையா இருந்துதான் பார்க்கணும், வேற வழி இல்லை. சோ பாப்போம், நல்லது நடக்கும், பாப்போம்.
மேடம், இவ்வளவு நேரம் பயனுள்ள தகவல்களை பரிமாறியதற்கு நன்றி மேடம்.
நன்றி சார்.